அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 748வது நாளை அடைந்திருக்கிறது. இதில் முக்கியமாக நமது கவனத்தை கவருவது, வெளிநாட்டிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து பல படைகளை திரட்டி காசாவை நிர்வகிப்போம் என்ற திட்டத்தை முறியடிப்பதில் ஹமாஸ் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்னால் இதே காணொலியில் நான் குறிப்பிட்டேன், அவர்கள் கெய்ரோக்கு சென்றிருக்கிறார்கள் என்று. கெய்ரோவில் இருந்து கொண்டு எல்லா பாலஸ்தீனா போராளி குழுக்களையும் அழைத்து ஒரு யூனிட்டி ஸ்டேட்மெண்ட், ஒற்றுமை அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் தெளிவாக இண்டிபெண்ட் டெக்னோக்ராட்டாக இருந்தால் போகாது, இண்டிபெண்டாக இருக்கணும், அவர்களுடைய கைகளில் காசாவினுடைய நிர்வாகத்தை ஒப்படைப்பது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அந்த குழுவையும் தயார் செய்து விட்டார்கள். ஆகவே இந்த சர்வதேச அளவில் குழுக்கள் வந்து அதை நிர்வகிக்கும் என்பதை எப்படி எடுத்துக்கொள்வது என்பதில் பிரச்சனை இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒவ்வொரு நாடும் தனக்கு ஒரு பகுதியை ஆக்கிரமித்து கொண்டு அல்லது ட்ரம்பை போன்றவர்கள் ஒரு பூஞ்சோலை அமைத்து ரியல் எஸ்டேட்டும் பண்ணிட்டு போயிடக்கூடாது. அதனால் பெரிய அளவில் அந்த முயற்சியை தடுத்திருக்கிறார்கள். நேற்று அவர்களுடைய அறிக்கை டெக்னோக்ராட், இண்டிபெண்ட் டெக்னோக்ராட்டாக இருக்கணும். அடுத்தது நாம் அனைவரும் ஒன்றிணைந்து காசாவை நிர்வகிக்க வேண்டும். அடுத்தது பிரிசனில், அதாவது இஸ்ரேலுடைய சிறைகளில் 9100 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் பயங்கரமான சித்திரவதைகளுக்கும் கொடுமைகளுக்கும் ஆளாக்கப்படுகிறார்கள். பலர் இந்த கொடுமை தாங்காமல் மரணித்தும் இருக்கிறார்கள். ஆகவே சிறையிலே உள்ள சித்திரவதைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று கூட்டாக ஒரு அறிக்கையின் மூலம் கேட்டிருக்கிறார்கள். அதே போல இஸ்ரேலையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இல்லையேல் நாங்கள் வேறு வழிகளை கையாள வேண்டியது வரும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். அடுத்தது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது generational impact on the genocide, generational impact of the genocide on women and children என்றொரு அறிக்கை நேற்று வந்திருக்கிறது. பல தலைமுறைகளை ஒன்றாக தாக்கக்கூடிய அளவில், பாதிக்கக்கூடிய அளவில் இந்த தாக்குதல், இஸ்ரேலுடைய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் ஒரு 4-5 முனிசிபாலிட்டியின் மேல் நடந்திருக்கிறது. 2 லட்சம் டன் குண்டுகளை போட்டதில் பெரிய அளவில் குண்டுகள் வெடிக்காமல் இருக்கின்றன. 30 வருடங்களாகும், 20 முதல் 30 வருடங்களாகும் அவை அனைத்தையும் நீக்குவதற்கு என்று அறிவித்திருக்கிறார்கள்.
வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை சேர்ந்தவர்களும் இன்னும் மீட்பு பணியில் இணைந்து கொண்டிருப்பவர்களும். காசா ஒரு மைன்ஃபீல்டு, அதாவது எங்கும் குண்டுகளை புதைக்கப்பட்ட ஒரு பூமி போல் ஆகிவிட்டது. எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் வெடிக்கும் என்ற அளவு. இந்த குண்டுகளும் அவை ஏற்படுத்திய தாக்கங்களும் தொடர்ந்து நடந்த உணவு பற்றாக்குறையினால் ஏற்பட்ட தாக்கங்களும் பெண்களை பெரிய அளவில் பாதித்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய வீட்டு விளக்கு காலங்களின் போதே பயன்படுத்துவதற்கான ஸ்னாப்பேட் கூட கிடைக்காமல் மிகவும் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். சில அபார்ஷன்ஸ் நடந்திருக்கிறது. அவர்கள் அங்குமிங்கும் அலைந்து கொண்டு இருந்ததில் சில கருக்கலைப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது. போதிய மருத்துவ உபகரணம் இல்லாமல் அந்த தாய்மார்கள் உடல் நிரந்தரமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது. குறைப்பிரசவத்தில் இப்பொழுது இருக்கின்ற குழந்தைகளில், பிறந்த குழந்தைகளில் 70% குறைப்பிரசவமாக பிறந்தவர்கள் இன்குபேட்டர் உட்பட மருந்துகள் உட்பட எல்லாவற்றையும் இஸ்ரேல் அழித்து விட்டதால் அவர்களுடைய வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் கஷ்டமானதாகவே இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால தான் அதற்கு ஜெனரேஷனல் இம்பேக்ட். இதே சத்துணவு போதாமை கர்ப்பிணியாக இருந்த பெண்களையும் பாதித்து இருக்கிறது. அவர்களுடைய உடல்நிலையை நிரந்தரமாக பாதித்து விட்டது என்று வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அறிக்கை விடுகிறது. ஒரு விதத்தில் பார்த்தால் இவ்வளவு துல்லியமாக இஸ்ரேலுடைய கூட்டு படுகொலைகளை ஆய்வு செய்து அவற்றிற்கெல்லாம் இனி நெதன்யாகு பதில் சொல்லி ஆக வேண்டும், அவருடைய அமைச்சரவை பதில் சொல்லி ஆக வேண்டும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். உலக அரங்கில் இதுதான் முதல் முறை என்று நினைக்கிறோம். ஹோலோகாஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஹிட்லரனுடைய படுகொலைக்கு எதிராக வேலை செய்தவர்கள் கூட இவ்வளவு நுணுக்கமாக வேலை செய்த மாதிரி வேலை செய்தது போல் நமக்கு தெரியவில்லை. இப்பொழுது 41 தன்னார்வ குழுக்கள் அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கின்றன. இந்த தன்னார்வ குழுக்கள் என்ன செய்கிறதோ அதுதான் இப்பொழுது அவர்களுக்கு நிவாரணம். தண்ணி, கேஸ் எல்லாத்தையுமே தடுத்து வச்சிருக்கான். இருந்தாலும் இந்த தன்னார்வ குழுக்கள் அந்த அபுகரீம் சலீம் வழியாக எந்த அளவுக்கு அலோவ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு கொண்டு வந்து பெரிய அளவில் உதவி செய்து கொண்டு இருக்கின்றன. சீஸ்ஃபயரை தொடர்ந்து வயலேட் பண்ணிட்டு இருக்கான். இன்னும் ரஃபா இதை ஓப்பன் பண்ணலை. ஏனோ ட்ரம்பும் மற்றவர்களும் அதை அழுத்தம் கொடுத்து சொல்லவும் இல்லை. அடுத்தால ஏற்கனவே 50 பேரை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விதமாக வெளிநாட்டு சிகிச்சைக்கு அனுப்பினாருங்க. இப்போ ஒரு 40 குழந்தைகளை அனுப்பியிருக்கிறார்கள். 15,000 குழந்தைகள் இப்படி வெளிநாடுகளில் மருத்துவம் பெற்றாக வேண்டும் என்ற அளவில் உள்ள குழந்தைகள் இருக்கின்றன. அப்போ every journey of 1000 miles should start with a single ஸ்டெப்னு ஜான் எஃப் கென்னடி சொன்னது போல இவங்க 90 பேரை தானே இப்போ நம்ம அனுப்ப முடியுது, 15,000 பேருக்கு வழிகாணணுமே என்று சொல்லி மலைத்து இருக்காமல் முடிந்த வரைக்கும் அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எல்லா ஓப்பனிங், எல்லா கிராசிங்கையும் ஓப்பன் பண்ணணும். அதாவது காசாவுக்குள்ளால் வருகின்ற எல்லா இதையும் ஓப்பன் பண்ணணும், மருத்துவ வசதிகளுக்காக இவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். காசாவிலுடைய மருத்துவமனைகளை கட்டி எழுப்புவதற்கு $7 பில்லியன் தேவைப்படும் என்ற ஒரு அறிக்கையும் சமர்ப்பித்திருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலுடைய இதில் சைபர் அட்டாக் ரொம்ப அதிகமாக நடந்திருக்கு. ஆனால் அவன் என்ன செய்யறான்னா, இப்போ வெளிநாட்டு பத்திரிகையாளர்களே இஸ்ரேலுக்குள்ளால விடமாட்டேன்னு ஒரு கென்னசெட்டில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டான். அடுத்தது ஒரு உலக ஃபுட்பாலர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கவலையை வெளியிட்டு இருக்கிறார்கள். 220 மிக முக்கியமான பாலஸ்தீன ஃபுட்பால் பிளேயர்ஸ், அதாவது கால்பந்து வீரர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ரொனால்டோ, அடுத்தது மெஸ்ஸி, அதுக்கு அடுத்தால ஷேக் முகமது ஷேக் என்று 3 பேர் தான் உலக அரங்கில் மிகப்பெரிய விளையாட்டு வீரர்கள். அந்த மூன்றாவது பாலஸ்தீனை சார்ந்த முகமது ஷேக் என்பவரை கொலை செய்ததை யாரும் உலக ஃபுட்பால் இது வந்து கண்டிக்கலை. அவங்க இப்போ அதை கண்டித்திருக்கிறார்கள். இவ்வளோ நாள் நாங்கள் அமைதி காத்ததற்கு மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்படி எல்லா திசையிலும் கொலைகளை செய்த ஒரு நாடாக இஸ்ரேல் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி, ஆக்கிரமிப்பு. இப்பொழுது எல்லோருக்கும் கோபம் எங்கே வருகிறது என்று சொன்னால், முதலில் பாலஸ்தீனை ரெண்டாக பிளந்து இஸ்ரேலை அங்கே குடியமர்த்த ஐக்கிய நாடுகள் சபையின் மீது கோபம் வந்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை, நம்ம கருத்து, ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் 181 திரும்ப பெற வேண்டும். பாலஸ்தீன இஸ்ரேலர்களை அவங்க அவங்க எங்கே இருந்து வந்தாங்களோ அங்கே போக சொல்லணும். கொண்டு வந்த குடியேற்றனால இப்போ வெஸ்ட் ஏசியான்னு சொல்லக்கூடிய அல்லது மத்திய கிழக்குன்னு சொல்லக்கூடிய அந்த நாடுகள் எதுக்குமே நிம்மதி இல்லை என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி மிகப்பெரிய மனித அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதில் எந்த நீக்கு போக்கும் இல்லாத ஒரு நாடாக இருக்கிறது. அழிக்கப்பட வேண்டிய ஒரு நாடு அது. நமது வரலாற்றில் ரசூல்லாவுடைய அந்த ஹதீஸ் செயல்படும் நாள் வெகு விரைவில் வரும் என எதிர்பார்ப்போம். அடுத்தது நேற்று டேரல் பலால எல்லோ லைனை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி 2 பேரை கொலை செய்திருக்கான். இந்த எல்லோ லைனை பற்றி நேயர்கள் ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. எல்லோ லைனுக்கு உட்பட்டு அவன் நிறைய இஸ்ரேலிய இராணுவ முகாம்களை அமைக்கிறார்கள் என்று. உண்மைதான், இராணுவ முகாம் இல்லை, அதோட பலமாக சில வேலைகளை செய்கிறான். ரெண்டாவது அந்த எல்லோ இது அவனே ஒரு டக்கு டக்குன்னு மாற்றிடலாம். 2 பேர் உள்ளே வந்தோடனே எல்லோ லைனை கொண்டு அவங்களுக்கு பின்னாடி வச்சு இவங்க எல்லோ லைனை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னு கொண்டு வரலாம். அதனால் இப்போ அது பிரச்சனை ஆகி ஹமாஸ் வந்து மீடியேட்டர்ஸ்ட்டை பேசி இப்போ அமெரிக்கா ட்ரோன்ஸை விட்டு இந்த எல்லோ லைன் இதை எப்படி வச்சுருக்காங்கிறத கண்காணிப்பதாக சொல்கிறார்கள். அமெரிக்காவே எந்த நேரத்தில் எப்படி பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆளுக்கு ஒரு இதை பேசி கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுதே அவர்கள் போர் நிறுத்தத்தில் உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. ஆக இந்த எல்லோ லைனில் அவன் அந்த போஸ்ட் இராணுவ முகாம்களை வச்சுருக்கான். இது ஒன்றுமே இல்லை, இஸ்ரேல் காசா முழுவதும் வச்சுருந்தான். அதில் மிகப்பெரியது 14 கிலோமீட்டர் இதில் வச்சிருந்த நெட்சார், அதையே போராளிகள் அடித்து நிமித்து ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க வந்து ரெண்டாங்கட்ட பேச்சுவார்த்தை முடியும் போது காசா விட்டு ஃபுல்லாக வெளியில் போகிறதுல இந்த போஸ்டெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் அவன் போக வேண்டியது இருக்கும். அதுக்கு வேகமாக வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள் கேரோவில் ஹமாஸ் தொடர்பான சம்பந்த சகோதரர்கள். ஆக இஸ்ரேலில் இப்போ ஜேர்னலிஸ்டுகள் போகக்கூடாது. அதுக்கப்புறம் இஸ்ரேல் நேற்று ஒரு அறிக்கையில் சொல்லியிருக்கு, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் என்ற அந்த அரபு நாடு மட்டும்தான் எங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்குது. எல்லாரும் விசுவாசமாக இருக்காங்க அண்டர் கிரவுண்டில், இஸ்லாத்தை லட்சியமாக கொண்ட இஸ்லாமிய அமைப்புகளை தவிர. இதுக்கு மேலே ஹூத்திஸ் நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இந்த போர் நிறுத்தத்தை ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், எந்த நேரமும் இஸ்ரேலை மீண்டும் தொடர்ந்து தாக்குவதற்கு. இப்போ இஸ்ரேலில் நடக்கிற பேச்சுவார்த்தை என்னன்னா, இஸ்ரேலில் நடக்கிற பேச்சுவார்த்தை என்னவென்று சொன்னால், ஹூத்திஸோடைய தாக்குதல் பற்றிய தாக்குதலால் ஏற்பட்ட இழவுகள், எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை இராணுவத்தினர் ஹமாஸோட போராடும் போது இறந்தார்கள் என்பதை பற்றிய கணக்குகள் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அது அத்தனையும் நீ போர் முடிஞ்ச பிறகு உண்மையை சொல்லுவேன்னு சொன்னால், இப்போ சொல்லு, போர் முடிஞ்சது, சரண்டர் ஆயிருக்க, உண்மையை சொல்லு என்று கேட்டிருக்கிறார்கள். மேக்கரையில் வெஸ்ட் பேங்கில் பெத்லஹேமில் நேற்று கிளாஸஸ் நடந்திருக்கு. ஆனால் ரமலால நடந்த பெரிய சண்டையில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை அல்குஸ் பிரிகேட்ஸ் அடித்து விரட்டியிருக்காங்க. நேற்று வெள்ளிக்கிழமை முடிகிற வரைக்கும் 71 தாக்குதல்களை போராளிகள் தாக்கி இருக்கிறார்கள். 71 resistance attack on Israelis. இப்போ அல் அக்ஸா மாஸ்கில் குறிப்பாக அதனுடைய என்ட்ரன்ஸாக இருக்கக்கூடிய டோம் ஆஃப் the ராக்குன்னு சொல்லி அது உமர் ரலியல்லாஹு அந்த என்ட்ரன்ஸை தோண்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறானோ அதை விழுந்து விடும் நிலைக்கு வந்து இருக்கிறது என்று ஷேக் இக்ரிமா அதனுடைய high head of higher Islamic council எச்சரித்திருக்கிறாரு. அதுக்கு முந்தின நாளே ஜெருசலம் முனிசிபாலிட்டியில் உள்ளவர் எச்சரிக்கை சொன்னோம். இவர் நேற்று ஜும்மால அதை மையமாக வச்சு பேசிக்கிட்டு அரபு நாடுகளுடைய சைலன்ஸு போராளிகளை தவிர மீது எல்லாரும் இதில் சைலண்டாக இருக்கிறது இஸ்ரேலை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது, அதனால் நீங்கள் வந்து இதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். யூதமயமாகும் வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதையும் ஜும்மா மூலம் அறிவித்திருக்கிறார். பின்னர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அப்புறம் காசாவில் ஷஹீதானவர்களுக்கு காயிப் ஜனாசா தொழுகையை நடத்தி இருக்கிறார்கள். நேற்று 60,000க்கு மேற்பட்டவர்கள் தொழுதார்கள். டென்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ்ன்னு மட்டுமே போடுறாங்க. அப்படி பார்த்தா 50,000த்திலிருந்து 60,000 வரை என்று சபா நியூஸ் ஏஜென்சி நமக்கு சொல்லுகிறது. நேற்று ஜும்மா தொழுதிருக்கிறார்கள். லெபனானை பொறுத்த வரைக்கும் நித்தம் வயலேஷன் நடக்குது. இப்போ லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து பிரசிடெண்ட் வந்து நம்ம ஈரானு கூட தொடர்பு வச்சுக்கணும்னு சொல்லார். பிரைம் மினிஸ்டர் வந்து ரஷ்யா, பிரான்ஸு இவங்க காலில் விழுந்து அதை கொஞ்சம் அடிக்காமல் பார்த்துக்கிடுங்கிறாங்க. நேற்று ஒரு 16 பேர் 16 பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறான். இஸ்ரேல் சிரியாவிலும் சில இடங்களை தொடர்ந்து ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறான். ஏனென்று சொன்னால் அங்கே இருப்பது அவனுடைய ஃப்ரெண்டோடைய ஆட்சி, ஜூலானியுடைய ஆட்சி என்று நம்புவதால் இங்கே பரிவேறும்னு தெரியுது. வெஸ்ட் பேங்கும் பரிவேறும். வெஸ்ட் பேங்க் அனெக்சேஷனை நிறுத்தியே வச்சுட்டான் அவனும். ட்ரம்பும் பயம் காட்டிட்டான். அதை டிவான்ஸ் வந்து எனக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட இன்சல்ட்டுன்னே சொல்லிட்டான். அதனால அதை நிறுத்தி வச்சுட்டு இப்போ இந்த சைடுகளில் குழம்பிட்டு கிடக்கிறான். ஹிஸ்புல்லா வந்து கவர்மெண்ட்ட சொல்லுது, நீ தடுக்கிறியா நான் தடுக்கவான்னு சொல்லியிருக்கு. விரைவில் அது அங்கே தாக்குதலை ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கலாம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.